இன்னைக்கு நம்ம வீட்டு ஈஸி சமையலில் நம்ம பார்க்க போகிறது பீன்ஸ் பருப்பு உசிலி தாங்க. நல்லா மொறு மொறுன்னு காரசாரமான இந்த பீன்ஸ் பருப்பு உசிலி நான் சொல்லித்தர மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் லக்ஷா வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, 7-8 வரமிளகா 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா சேர்த்து நம்ம இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பீன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இப்போ நான் இதை இதோட சேர்த்துக்கிறேன். பீன்ஸ்க்கு ஆல்டர்னேட்டாக நீங்கள் வந்து வாழைப்பூ சேர்த்தும் நீங்கள் பண்ணலாம். குடமிளகால கூட இந்த உசிலி பண்ணலாம், இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பீன்ஸை ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த பீன்ஸை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே டைமில் நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு வரமிளகாயை நம்ம மிக்சியில் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிட்டு உருண்டை பிடிச்சி நம்ம இட்லி கொப்பரையில் ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நம்ம வச்சு எடுத்துடலாம். உள்ளங்கை அளவு நல்லா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி வந்து உருட்டி பதமாக வந்து ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தால் இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்துடும். இது நல்லா ஆறுனக்கப்புறம் நம்ம மிக்சியில் பல்ஸ் மோடில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம வந்து உதிரி உதிரியாக நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பீன்ஸ் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பருப்பை வந்து நம்ம இதோட சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த பீன்ஸ் பருப்பு உசிலிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கரண்டியாலேயே நல்லா வந்து நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். 5லேருந்து 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி கரண்டியாலேயே அந்த பருப்பை உடச்சி நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீன்ஸ் பருப்பு உசிலிக்கு தேவையான பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உதிர்த்து நல்லா மொறு மொறுன்னு பீன்ஸ் பருப்பு உசிலி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் ஒரு கொத்து கொத்தமல்லியை வந்து நம்ம சேர்த்து நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பீன்ஸ் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. இந்த பீன்ஸ் பருப்பு உசிலி நல்லா சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, இல்லைன்னா வெண்டைக்காய் வெத்த குழம்பு வச்சு இந்த பீன்ஸ் பருப்பு உசிலி நான் சொல்லித்தர மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு என்னோட சேனல் லக்ஷா வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பாய்.